என் பெயர் கேசவ். எனக்கு 26 வயதாகிறது. நான் ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கிறேன். எங்கள் வீட்டில் பல வகையான ரோஜா செடிகள் உள்ளன. அதில் பல வண்ண ரோஜாக்கள் பூக்கின்றன. என் வீட்டின் எதிரே ஒரு புதிய குடும்பம் குடியேறியது. அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி மற்றும் அவர்களுக்கு சுமார் 24-25 வயதுடைய ஒரு மகள் இருந்தாள். அந்த பெண் மிகவும் அழகாக இருந்தாள். வெள்ளையான நிறம், உயரமானவள். அவளுடைய முகத்தில் எப்போதும் ஒரு அழகான புன்னகை இருக்கும். நான் அவளை பலமுறை பார்த்திருக்கிறேன். ஆனால் எங்களுக்குள் எந்த அறிமுகமும் இல்லை. ஒரு நாள் நான் சும்மா மாடியின் மேல் உட்கார்ந்திருந்தேன். அப்போதுதான் அந்த பெண் எங்கள் வீட்டை நோக்கி வருவதை பார்த்தேன். நான் குனிந்து கீழே பார்த்தபோது அவள் என் அம்மாவிடம் கேட்டாள், ஆண்டி, நான் உங்களுடைய ரோஜா செடியிலிருந்து பூக்கள் எடுத்துக்கொள்ளலாமா? எனக்கு ரோஜா பூக்கள் என்றால் மிகவும் பிடிக்கும் என்றாள். என் அம்மா சிரித்து கொண்டே, சரி எடுத்துக்கொள் மகளே என்று சொன்னார்கள். அவள் 2 ரோஜா பூக்களை பறித்து கொண்டு எதிரே உள்ள வீட்டிற்குள் சென்று விட்டாள். சிறிது நேரம் கழித்து அவள் மளிகை கடைக்கு சாமான் வாங்க சென்றபோது அவள் தலையில் அதே ரோஜா பூவை வைத்திருந்ததை பார்த்தேன். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். நான் ஒரு கணம் என்னை மறந்தே போய்விட்டேன். அன்று முதல் அவள் என் மனதில் குடியேறிவிட்டாள். அதே இரவில் நான் தினமும் காலையில் ஒரு ரோஜாவை பறித்து அவள் வீட்டு வாசலில் வைப்பது என்று முடிவு செய்தேன். அடுத்த நாளே நான் அதிகாலையில் எழுந்து ஒரு புத்தம் புதிய ரோஜா பூவை பறித்து யாருக்கும் தெரியாமல் அவள் வீட்டு வாசலில் வைத்தேன். பிறகு நான் மாடி மீது ஏறி சென்று அங்கிருந்து பார்க்க ஆரம்பித்தேன். சிறிது நேரம் கழித்து அவள் கதவை திறந்தாள். கீழே பார்த்ததும் அங்கே ரோஜா பூ இருப்பதை கண்டாள். முதலில் அவள் ஆச்சரியப்பட்டாள். பிறகு யாராவது இருக்கிறார்களா என்று சுற்றுமுற்றும் பார்த்தாள். ஆனால் அவளுக்கு யாரும் தென்படவில்லை. அவள் அந்த பூவை எடுத்துக்கொண்டு புன்னகையுடன் உள்ளே சென்றாள். இந்த விஷயம் இப்படியே 5-6 நாட்கள் தொடர்ந்து நடந்தது. நான் தினமும் ரோஜாவை வைப்பேன். அவள் அதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் சென்று விடுவாள். பலமுறை அவள் எங்கள் வீட்டை நோக்கியும் பார்க்க ஆரம்பித்தாள். ஒருவேளை அவளுக்கும் தெரிந்து கொள்ள ஆசை இருந்திருக்கலாம், யார் இந்த பூவை வைக்கிறார்கள் என்று. ஆனால் நான் மாடியின் மேலிருந்து அவளை பார்த்து கொண்டே இருந்தேன். ஒரு நாள் நான் ரோஜா பூவை வைக்க சென்றபோது அவள் எப்படியாவது என்னை பிடித்துவிட வேண்டும் என்று முடிவு செய்திருந்தாள் போல. நான் பூவை வைக்க குனிந்ததும் அவள் திடீரென்று கதவை திறந்து விட்டாள். நான் பதற்றமடைந்தேன். பூ அங்கேயே கீழே விழுந்தது. நான் ஓடி வந்து என் வீட்டிற்குள் வந்துவிட்டேன். ஆனால் அவள் என்னை பார்த்து விட்டாள். அவள் என்னை பார்த்து ஒரு மெல்லிய புன்னகை செய்தாள். பிறகு உள்ளே சென்றாள். அந்த நாளுக்கு பிறகு நான் அவளை பற்றி இன்னும் அதிகமாக யோசிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் அம்மாவும் அப்பாவும் கடைக்கு சென்றிருந்தார்கள். நான் வீட்டில் தனியாக இருந்தேன். அப்போது அந்த பெண் ரோஜா பூ எடுப்பது போல் எங்கள் முற்றத்திற்குள் வந்தாள். ஒருவேளை அவளுக்கு தெரியாது நான் வீட்டில் இருப்பது.
அவளுக்கு தெரியாது என்று நினைக்கிறேன். அவள் ரோஜா பூவை பறிக்க செல்லும் போது நான் கதவை திறந்து வெளியே வந்தேன். அவள் சற்று பதற்றமடைந்தாள். பிறகு புன்னகைத்து, நான் ஒரு ரோஜா பூ எடுத்துக்கொள்ளலாமா என்று கேட்டாள். நான் சிரித்துக்கொண்டே தாராளமாக எடுத்துக்கொள் என்றேன். பிறகு நான் அவளுடைய பெயரை கேட்டேன். அவள் என் பெயர் கௌரி என்றாள். நான், அட, மிகவும் அழகான பெயர், என்ன செய்கிறாய் கௌரி என்று கேட்டேன். அதற்கு அவள், கல்லூரிக்கு செல்கிறேன், அப்பாவின் இடமாற்றம் இங்கு நடந்ததால் நாங்கள் இங்கு குடியேற வந்தோம் என்றாள். பிறகு அவளும் என்னிடம் என் பெயரை கேட்டாள். நான் என் பெயர் கேசவ், இப்பதான் நகரத்தில் வேலை கிடைத்தது என்றேன். இப்படிதான் எங்கள் முதல் சந்திப்பு நடந்தது. மேலும் மெதுவாக எங்கள் நட்பு வளர்ந்தது. இப்போது நான் வேண்டுமென்றே தினமும் காலையில் ரோஜா பூ வைப்பேன். அவள் கதவை திறக்கும் போது என்னை பார்த்து புன்னகைப்பாள். பிறகு அதே பூவை தன் கூந்தலில் வைத்துக் கொள்வாள். மெதுவாக எங்கள் கண்களால் பேச்சுக்கள் நடக்க ஆரம்பித்தன. பேசாமலேயே நாங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டோம். ஒரு நாள் நான் ரோஜா பூவுடன் ஒரு சிறிய கடிதத்தை வைத்தேன். அதில் என் கைபேசி நம்பர் எழுதப்பட்டிருந்தது. அவள் எனக்கு அழைப்பு விடுப்பாளா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் மாலையில் என் கைபேசிக்கு ஒரு செய்தி வந்தது, ஹாய் என்று. அதன் பிறகு எங்கள் அரட்டை தொடங்கியது. எப்படி இருக்கிறாய், என்ன செய்கிறாய் போன்ற சிறிய சிறிய உரையாடல்கள். பிறகு மெதுவாக அவள் என் அம்மாவிடம் அடிக்கடி பேச வர ஆரம்பித்தாள். அவர்களுடன் பேசுவாள். சில சமயங்களில் சமையலறையிலும் உதவி செய்வாள். நான் இதை பார்த்து கொண்டே மனதுக்குள்ளேயே சிரித்துக் கொள்வேன். எங்களுக்கிடையில் ஏதோ நடக்கிறது என்று அம்மாவுக்கு தெரியாது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வீட்டில் வார சந்தைக்கான ஏற்பாடு நடக்கும். அப்பாவும் அம்மாவும் இருவரும் சந்தைக்கு சென்று விடுவார்கள். நான் வீட்டில் தனியாக இருப்பேன். வீடு காலியாக இருக்கும் அந்த நேரத்தில்தான் எங்கள் இருவரின் இதயங்களுக்கு இடையேயான ரோஜா வாசம் நிறைந்த காதல் இன்னும் ஆழமாகும். ஒரு நாள் என் அம்மா வெளியே முற்றத்தில் அமர்ந்து ஏதோ வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது எதிர் வீட்டில் உள்ள அழகான பெண் கௌரி கையில் ஒரு பையுடன் சந்தைக்கு சென்று கொண்டிருந்தாள். அம்மா அவளை பார்த்து, எங்கே போகிறாய் மகளே என்று கேட்டார்கள். அதற்கு அவள் புன்னகையுடன், இன்று வார சந்தை அல்லவா ஆண்டி, காய்கறிகள் வாங்கப் போகிறேன் என்றாள். நான் இதை மாடியின் மேலிருந்து கேட்டுவிட்டு மெதுவாக கீழே இறங்கி வந்தேன். அதற்குள் அவள் சந்தைக்காக கிளம்பிவிட்டாள். நான் கீழே வந்து அம்மாவிடம், அம்மா, நான் சந்தைக்கு போகவா என்று கேட்டேன். அம்மா என்னை பார்த்து, அட, நீ என்றுமே சந்தைக்கு போக மாட்டாயே, இன்று நீயாகவே கேட்கிறாயே, என்ன விஷயம் என்றார். நான் சிரித்துக்கொண்டே, ஒன்றுமில்லை அம்மா, ஒரு நண்பனிடம் வேலை இருக்கிறது, திரும்பும்போது காய்கறிகள் வாங்கி கொண்டு வருகிறேன் என்றேன். அம்மா சரி போ என்றார். நானும் ஒரு பையை எடுத்துக்கொண்டு அவளுக்கு பின்னால் பின்தொடர்ந்து கிளம்பினேன். நான் வேகமாக அடியெடுத்து வைத்து சிறிது தூரம் சென்று அவளுக்கு அருகில் சென்றேன். அவள் சற்று முன்னால் சென்று கொண்டிருந்தாள், நான் பின்னால். திடீரென்று அவள் திரும்பி பார்த்தாள். அப்போது நான் அவளுக்கு தெரிந்தேன். அவள் நின்று என்னை பார்த்து புன்னகைத்தவாறே எனக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து சந்தையை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். வழி முழுவதும் நாங்கள் பேசிக்கொண்டே இருந்தோம். நாங்கள் ஒன்றாக காய்கறிகள் வாங்கினோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், பானிபூரி சாப்பிட்டோம். சிறிது நேரம் கழித்து நாங்கள் இருவரும் சற்று இடைவெளி விட்டு முன்னும் பின்னுமாக நடந்து வீடு திரும்பினோம். அன்று எங்கள் இருவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மெதுவாக எங்கள் இருவருக்கும் இடையே ஒரு இனிமையான காதல் வளர ஆரம்பித்தது. ஒரு நாள் அம்மாவும் அப்பாவும் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வெளியே சென்றார்கள். அவர்கள் அடுத்த நாள் திரும்பவிருந்தார்கள். வீட்டில் நான் தனியாக இருந்தேன். வீட்டில் உட்கார்ந்து என்ன செய்வது என்று யோசித்தேன். அப்போது எதிரே வசிக்கும் கௌரிக்கு செய்தி அனுப்பினேன். அம்மா அப்பா வெளியே போயிருக்கிறார்கள், நீ என்னை பார்க்க வருவாயா என்று கேட்டேன். அவள் வீட்டில் உள்ளவர்களிடம் ஏதோ ஒரு காரணம் சொல்லிவிட்டு என் வீட்டுக்கு வந்தாள். நாங்கள் இருவரும் யாருக்கும் தெரியாமல் சந்தித்து கொண்டிருந்தோம். நான் அவளை மாடி மீது அழைத்து சென்றேன். நாங்கள் இருவரும் மிக நீண்ட நேரம் பேசினோம். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அவள் எளிமையான ஆடை அணிந்திருந்தாள். ஆனால் அதில் ஒரு எளிமையான அழகு இருந்தது. நான் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அவளுடைய பேசும் கண்கள் என்னை அவள் பக்கம் கொண்டு சென்றன. எங்கள் கண்கள் சந்தித்தன. நாங்கள் இருவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு இருந்தோம். அதன் பிறகு அவள் வீட்டுக்கு சென்று விட்டாள். அந்த நாளுக்கு பிறகு எங்கள் காதல் இன்னும் ஆழமானது. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசிக்க ஆரம்பித்தோம். எங்களால் ஒருவர் இல்லாமல் மற்றவர் இருப்பது கடினமாகிவிட்டது. மெதுவாக நாங்கள் திருமணம் செய்து கொள்வது என்று முடிவு செய்தோம். நான் அம்மாவிடம் பேசினேன். அம்மாவுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் அம்மாவுக்கு கௌரியை முன்பே மிகவும் பிடித்திருந்தது. அம்மா கௌரியின் அம்மாவிடம் பேசினார்கள். எனக்கு நல்ல வேலை இருந்தது. வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் நல்லவர்கள். அதனால் கௌரியின் பெற்றோருக்கும் இந்த சம்பந்தம் பிடித்து போக அவர்களும் சம்மதம் தெரிவித்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு எங்கள் திருமணம் மிகவும் அழகாகவும் எளிமையாகவும் நிறைவேறியது. இப்போது நாங்கள் இருவரும் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறோம். எங்கள் காதல் ரோஜா பூவை போல மலர்ந்தது. மென்மையான, மிருதுவான மற்றும் நல்ல வாசனை உடையது. கேசவ் மற்றும் கௌரியின் காதல் மெதுவாக புரிதல், மரியாதை மற்றும் நம்பிக்கையின் மண்ணில் வளர்ந்தது. அவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டார்கள், நேரம் கொடுத்தார்கள், தங்கள் வாழ்க்கையில் பொறுப்புணர்வுடன் இருந்தார்கள். நண்பர்களே, உண்மையான அன்பு என்பது வெறும் அழகு மட்டுமல்ல, புரிதல், உரையாடல் மற்றும் குடும்பத்தின் சம்மதத்துடன் இணைந்த ஒரு அழகான பந்தம் என்பதை கூட சமூகம் கற்றுக்கொள்ள வேண்டும். காதலில் அவசரப்படக்கூடாது. அதற்கு நேரமும் மரியாதையும் கொடுக்க வேண்டும். காதலை புரிதலுடன் வாழும்போதுதான் அது வாழ்நாள் முழுவதும் மணக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.